Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
சேது சீமை PSR WhatsApp group Solathur Gokul ராஜமனது KD காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி குழு நண்பர்களுக்கு துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கமலேஷ் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501, கலக்கல் நாயகன் கவிதாஸ் சார்பாக 501, காளீஸ்வரன் சார்பாக 501, சங்கர்ஜி சார்பாக 501,
மேலும் மண்ணின் மைந்தர் விஜய் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு.
மேலும் சிறப்பு பரிசாக சென்ற இடமெல்லாம் கொடிக்குளத்துக்கு தனி பெயரை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற KSK ஆட்ட நாயகன் அன்பு தம்பி லிங்கேஷ் சார்பாக 2001 சிறப்பு பரிசு.
போ ஏறி இருக்கு 2000 3000
மேலும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் சிறந்த முறையில் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற கே பாலன் ஆடியோஸ் உரிமையாளர் சார்பாகவும் அதில் பணிபுரிகின்ற ஆபரேட்டர் சார்பாகவும் 1 அல்ல 2 அல்ல 1001 காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்து குவிந்த உள்ளதா.
வழங்க காத்துக்கிட்டு தான் இருக்காங்க, யாரும் கொடுக்குற மாதிரி தெரியல.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூப்பா திவாகரன் சார்பாக NRP Kaleeswaran சார்பாக 1 அல்ல 2 அல்ல 5001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கம ஊக்கம வள்ளி தட்டினார்.
வீரர்களின் ஊக்கம் மறந்து
PSR WhatsApp group Solathur Gokulraj அவரது கேடி காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வல்லபெரும் பைனான்சியர் வல்லபெரும் ஆட்டு வியாபாரி வினோத் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 2001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய கௌரவ தலைவர் வழக்கறிஞர் தமிழ் சங்கருடைய அன்பு தம்பிகள் PSR WhatsApp group Renu Sudhakar Prabhu மற்றும் கடைக்குட்டி ஐயப்பன் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 காத்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற
இராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார்.
சேது சீமை PSR WhatsApp group Gokulraj அவரது கேடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா பசும்பொன் கொடிக்குளம் கருப்பசாமி வாடகுடி வீரர்கள் குழு சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை PSR WhatsApp group சேதுசீமை சோழத்தூர் கோகுல்ராஜ் அவரது KD காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் கபில் சார்பாக 1001 காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு மாவட்ட பொருளாளர்கள் சூப்பாட்டா திவாகரன் எக்ஸ் திமுக மாவட்ட செயலாளர் தீர்மான குழு தலைவர் கார்மேகம் மல்லி எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் கொடிக்குளம், புலிவல்லம் பிரபு எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் கொடிக்குளம், சிவகுமார் பாலா எம் கருப்பு, ஸ்ரீ வை சுரேஷ் தேவர் அகில இந்திய பார்வர்டு பிளாக் கட்சி தேசிய செயலாளர் மாநில பொருளாளர் K Sasikumar Venkatesan, V Sekar Mali P Keerthika Kodikulam, Selvam Kamal Pandi Singapore, Vijayakumar Kalaiyarasi Kodikulam இருப்பு Malaysia, Satishkumar MMS Chennai, Muthukumar Malaysia தொழிலதிபர், செல்வராஜ் கலைக்கண்ணன் இருப்பு சிங்கப்பூர், அச்சாணி என்பவர் கொடிக்குளம், ஸ்ரீகாந்த் போர்படை கொடிக்குளம் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பு பரிசு வாரி வழங்கிய நல் உள்ளங்கள் கார்த்திக் மைந்தன் கொடிக்குளம் 10,001, ராஜேந்திரன் கார்த்திக் இருப்பு சிங்கப்பூர் கொடிக்குளம் 5001, SRK துரை பிரதி வியாபாரி கொடிக்குளம் 5001, மலைசாமி பிரதி வியாபாரி கொடிக்குளம் 5001, சேகர் கஸ்தூரி ரேஷன் கடை கொடிக்குளம் கிளியூர் 5001, குதா JS mottor stall Kottagavayal 5001, M Muniyasamy Om Sakthi Kavimithran Kodikulam 5001, OS mottor stall Kottagavayal 5001, Kannan Kaviyarasu Thaniyakudi 5001, Saminathan Purushon வைக்கோல் வியாபாரி ஆட்டக்குடி 5001, தமிழ்ச்செல்வம் பன்னீர்செல்வம் கொடிக்குளம் 5001, வெங்கடேஷ் திமுக ஒன்றிய இளைஞரணி அரியாக்கோட்டை 5001, முருகேசன் பூப்பாண்டி சத்தியேந்திரன் மதி இளைமனூர் 5001, C Vicky Shankar C Chennai mobile Sariyakottai 5001, Sembiyan photo frame Ramanathapuram 3001, Praveen PK transport 3001, Kannadasan Bhargavan net centre Panthal உபயம், ஜெயவீரன் குத்துமரன் உபயம், பாலன் எக்ஸ் துணை தலைவர் மொழியுரை உபயம், VRK Rajesh Devakottai ஆ Susairaj M Kamal Mohammed Kumbakonam Eesan உபயம், VP Jayamurugan central contractor மேடை உபயம், கண்ணதாசன் பந்தல் உபயம், சரவணன் கருணாநிதி தட்டூர் பந்தல் உபயம், ஜீவா காய்கறி ராம்நாத் மோர் பந்தல் உபயம், வினோத் கபில்தரன் விஜயகுமார் கார்த்திக் பிரியதர்ஷினி அன்னதானம் PSR WhatsApp group சார்பாக வடக்கு உபயம், எம் நவீன் முத்துப்பாண்டி தட்டு உபயம், கமலஹாசன் சீல்டு உபயம், கோ பாரதி அகில இந்திய பார்வர்ட் பிளாக் மாவட்ட பொருளாளர் மாலை மற்றும் துண்டு உபயம், காளீஸ்வரன் கே விஜயன் தேவிப்பட்டினம் நாற்காலி பயம், சிவா சிங்கப்பூர் சார்பாக தென்னை கன்று பயம்.
மேலும் சிறப்பு பரிசாக சதீஷ்குமார் மண்ணின் மைந்தர் MMS brothers சார்பாக 5001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாடு பாபுராஜன் சார்பாக 3001, கார்த்திக் மலேசியா சார்பாக 501, பாலாஜி அக்ரோ ஏஜென்சி நெல் உரம் கழனிக்குடி சார்பாக 10,001, டி சிவா என்ற கார்த்திக் இ அஜித்குமார் P.கொடிக்குளம் 5001, சரவணன் சஞ்சய் P.கொடிக்குளம் 5001, கோவிந்தராஜ் சிங்கப்பூர் 3001, கண்ணன் SRN Travels Kodikulam 2001, Muthumohan சாலை பணியாளர் தனியாகுடி 2001, பாண்டித்துறை அறிவழகன் யாழினி சென்டர் 2001, ஜோதிபாஸ் LIC முகவர் கொடிக்குளம் இருப்பு தவளைக்குளம் 2001, மோகன்தாஸ் P.கொடிக்குளம் இருப்பு மலேசியா 2001, ரவி ஹோட்டல் கொடிக்குளம் 1001, கஜேந்திரன் தனியாகுடி 1001,
எங்கள் அழைப்பை ஏற்று வருகின்றிருக்கின்றார் தூய்மை பணியாளர் தினகரன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
கஜேந்திரன் தனியாகுடி சார்பாக 1001, டி தர்மர் கொடிக்குளம் சார்பாக 1001, ரவி நெல் வியாபாரி அரியாக்கோட்டை சார்பாக 1001, சவுந்தரராஜன் ருத்ரன் கொடிக்குளம் சார்பாக 1001, விவேக் தனியாகுடி சார்பாக 1001, கலையரசர் அரசனூர் சார்பாக 1001, சேகர் மல்லிகை கடை சார்பாக 501.
மேலும் சிறப்பு பரிசாக தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் மண்ணின் மைந்தர் அண்ணன் சுரேஷ் சேகர் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தேசிய செயலாளர் மாநில பொருளாளர் சார்பாக திரு வெங்கடேஷ் சசிகுமார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு.
ரவி ஹோட்டல் P.கொடிக்குளம் விழாமேடை கலைக்கின்றார்கள். தருமர் P.கொடிக்குளம் அவர்களை விழாமேடை கலைக்கின்றார்கள். வி தருமர் P.கொடிக்குளம் அவர்களை விழாமேடை கலைக்கின்றார்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மறந்து
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை PSR WhatsApp group Gokul ராஜவரது கேடி காலை. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக STR Vijay சார்பாக 500 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக மலேசியா தொழிலதிபர் திரு குமார் திரு முரளி அவர்கள் சார்பாக 5001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா.
மேலும் சிறப்பு பரிசாக மலேசியா தொழில் அதிபர் மஞ்சள் கார்த்திக் சார்பாக
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டன. காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மலேசியா அதிபர் வஞ்சன் கார்த்திக் சார்பாக 5001 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன், காளைகளின் காதலன், கபாடியின் கதாநாயகன், கனவு கன்னிகளின் கதாநாயகன் அண்ணன் சங்கர்ஜி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிங்கள் கையில் சிறப்பு பரிசு காலை போட்டுற ஏனே சங்கரனே. சீட்டியடிங்கள் கையில் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வீரர்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை. மேலும் சிறப்பு பரிசாக மதி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக இராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே பசும்பொன் குடிக்குளத்திற்கு பேரும் புகழையும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற KSK ஆட்ட நாயகன் லிங்கேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல அறப்பவன் மோதிரம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருமிலி ஆட்டமா, பலமிலி நோட்டமா, கும்பால் துரத்துகின்ற காளையா?
பசும்பொன் கொடிக்குளம் மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார் பசும்பொன் கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம்.
மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் தளவான் சார்பாக 501 காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மேலும் சிறப்பு பரிசாக விஜயகாந்த் தொழிலதிபர் சார்பாக 501 காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
RS மங்கலம் சேது சீமை PSR WhatsApp Solathur கோகுல்ராஜ் அவரது KD காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளைகளை எப்படி மடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள்
கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி அடி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, 9 வீரர்களா, கட்டுடல் வேலையா, கருணை நாயகனா?
மேலும் சிறப்பு பரிசாக என் சிவா தனியாகுடி சார்பாக 501 காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக தொழிலதிபர் விஜயகாந்த் சார்பாக 501 சிறப்பு பரிசு போட்டவர்களுக்கு நைட்டு வீட்டுல கஞ்சி கிடையாது, வெளியிலே படுத்து கிடக்கணும். சீட்டியடிகள் கையெழுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா வல்லவிழி நோட்டமா? மேலும் சிறப்பு பரிசாக கவுண்டர் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு வேலி அமைப்பதற்காக கம்பு கொடுத்து உதவிய வடமாடு சங்கத்தினுடைய நயினார்கோவில் ஒன்றிய தலைவர் அண்ணன் இளங்கோவன் அவர்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றார்.
MKD Shankar சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கலக்கல் கமலை சார்பாக 1 அல்ல 2 அல்ல 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு வேலி அமைப்பதற்காக கம்புகளை வாரி வழங்கிய வடமாடு சங்கத்தினுடைய நயினார்கோவில் ஒன்றிய தலைவர் மலேசியா தொழிலதிபர் அண்ணன் இளங்கோவன் அவர்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி விழாவை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
எங்கள் அழைப்பை ஏற்று வருகின்றிருக்கிறார் திரு கண்ணதாசன் அவர்களை விழாவை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா, 9 வீரர்களா? கற்றுடல் மேனியா, கருமை நிற நாயகனா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சேது சீமைக்கு பெருமை சேர்த்திடா PSR WhatsApp group Solathur கோகுல்ராஜ் அவரது KD காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் பால் 5 மினிட், கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசுகளை பெறுவதற்கு இராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காதல் மன்னன் கவிஞர் கலக்கல் நாயகன் கவிதா சார்பாக 1 அல்ல 2 அல்ல 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இராமநாதபுரம் மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா?
சிவகங்கை மாவட்ட மண்ணில் வைத்தவர்கள் கட்டுப்பட்டி நெத்திக்கு நெத்திகள் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, வெள்ளவிழி நோட்டமா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா? கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடங்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக P.கொடிக்குளம் முத்தாரம்மன் மெடிக்கல் உரிமையாளர் டாக்டர் ஆனந்தவேலு சார்பாக
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை.
ரூபாய் 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசு. ரெண்டு பேர் காயப்பட்ட ஒரு ஆள், ரெண்டு பேர் காயப்பட்ட ஒரு ஆள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக எம்.கே. தங்கவேல், இந்திரா காந்தி, சங்கர் எல்கேடி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக பசும்பொன் கொடிக்குளம் முத்தாரம்மன் மெடிக்கல் உரிமையாளர் டாக்டர் ஆர் சார்பாக லாஸ்ட் பால் 3 மினிட்ஸ்.
கடைசி 3 நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சேது சீமை PSR WhatsApp group Solathur கோகுல்ராஜ் அவரது KD காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றன.
நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக விஜயகாந்த் தொழிலதிபர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு இராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
அந்த சேது சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
சோழத்தூருக்கு பெருமை சேர்த்திடவா?
கண்டும் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சேது சீமை வாட்ஸ்அப் குரூப் சோழத்தூர் கோகுல்ராஜ் அவரது KD காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
கண்டுப்பட்டியை சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் பால் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம்.
ஆட்டுக்களை கப்படி சீட்டிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா?
இல்லை இராமநாதபுரம் மாவட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா?
இல்லை கல்லூரி மாணவர்களின் வீரமா என பொருத்தியிருந்த பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இராமநாதபுரம் சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை சிவகங்கை சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
ஊக்க மறந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட இராமநாதபுரம் மாவட்டம்
காலையில் சிறந்த காலை PSR WhatsApp group காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.